ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற தேர்ட் டேர்ம் அண்டம் மற்றும் விண்வெளி லெசன் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனோட வீடியோவில் எண்டில் வந்து இந்த லெசன் நான் எக்ஸ்பிளைன் பண்ண லெசனோட கொஷின்ஸ் வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு லெசனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண மாதிரியும் இருக்கும், அதுக்கு டெஸ்ட் பார்த்த மாதிரியும் இருக்கும். உங்களோட ஸ்கோர், உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல், மெமரைசேஷன் எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதோட part two part three series அடுத்து வரும். ஸோ அப்கம் ஃபார் அப்கமிங் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட யூஸ்ஃபுல்னஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வேணும்னா யூஸ் பண்ணிக்கணும்னா ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க லெசனுக்குள்ளே போயிடலாம். லெசன் வந்து ஒரு கூற்றோட ஸ்டார்ட் ஆகுது. என் குறிக்கோள் எளிதானது, அது பிரபஞ்சம் ஏன் அவ்வாறு அவ்வாறே உள்ளது, ஏன் அது நிலையாக நிற்கிறது, பிரபஞ்சம் ஏன் நிலையாக நிற்கிறது, ஏன் பிரபஞ்சம் இவ்வாறு இருக்கிறது, இதுதான் என்னோட குறிக்கோள்ப்பா, அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்து நெக்ஸ்ட்டு புவிமைய கோட்பாடு. புவிமைய கோட்பாட்டை வந்து யார் சொல்லியிருக்காருன்னா தாலமி. புவிமைய கோட்பாடுனா ஒன்றுமே இல்லை, புவி வந்து புவியை மையமாக கொண்டு சூரியன், நிலவு, மற்ற கோள்கள்லாம் சுற்றி வருகிறன அப்படிங்கிறதான் புவிமைய கோட்பாடு. இந்த புவிமைய கோட்பாட்டை முன்மொழிந்தவங்க அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா பிளேட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில். அது வந்து யாரால் வரையறுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா தாலமி. இந்தியாவில் இந்த புவிமைய கோட்பாட்டை பற்றி ஒரு நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது யாருடைய நூல்னா ஆரியப்பட்டருடைய ஆரியப்பட்டியம் அப்படிங்கிற நூலில் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதோ அடுத்து நிலவோட பொசிஷன். நிலவோட பொசிஷன் ஒன்றுமே இல்லை. புறநானூற்று பாடலில் வந்து கவிஞர் வந்து சேரமான் பெருஞ்சேரலனை வந்து புகழ்ந்து சொல்லியிருப்பார். அப்போ வந்து எதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றை ஒன்று ஃபேஸ் பண்ணும்போது பௌர்ணமி தோன்றும், அதை தான் இந்த பாடலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சூரியன் வந் ஒரு முழு நிலவு நாளில், அதாவது பௌர்ணமி, சூரியன் மேற்கில் மறையும் அதே நேரத்தில் நிலவு கிழக்கில் உதிக்கிறது. அதாவது மேற்கில் சூரியன் மறையும் போது நிலவு வந்து கிழக்கில் உதிக்கிறது. அப்போ வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் பொசிஷனை ஃபேஸ் பண்ணி நிற்கும். அதுதான் முழு நிலவு நாள்னு சொல்கிறாங்க. அடுத்து தேய்பிறையானது நள்ளிரவிலும் வளர்ப்பிறை வந்து நடுப்பகலிலும் தோன்றுகின்றன. தேய்பிறை வந்து வந்து எங்கே தோன்றுனா நள்ளிரவில் தோன்றுது, வளர்ப்பிறை நடுப்பகலில் தோன்றுது. சூரியனே ஒளிக்கு ஆதாரம். சூரிய ஒளி லைட்டுனாலே நம்மளுக்கு எங்கேருந்து வருது? சூரியன்கிட்டருந்து தான் வருது. ஸோ அதுதான் நம்மளுக்கு ஆதாரம், வேறு டவுட்டே இல்லை. சூரிய ஒளியானது அதனை நோக்கி இருக்கின்ற பூமியின் கோளக பரப்பில் விழுகிறது. பூமியின் எதிர்பக்கத்தில் சூரிய ஒளி விழுவதில்லை. பூமி வந்து சுழன்றுட்டு இருக்கு. ஸோ சூரியன் வந்து அதை ஃபேஸ் பண்ணியிருக்கிற பொசிஷன் என்னவோ, ஸ்பேஸ் என்னவோ அந்த பக்கத்தில் அதோட ஒளி இருக்கும். அதுக்கு ஆப்போசிட், நம்ம ஒளி விழுற ஆப்போசிட் சைடில் வந்து என்ன இருக்காது, சூரிய ஒளி படாது. அதை தான் இதை சொல்லியிருக்காங்க. பூமி சொல்வதனால் அதன் பல்வேறு பகுதிக்கு சூரியனுக்கு நேராக வருகின்றன. எனவே இதனால் இந்த இந்த பூமி சுழண்டுட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து இரவு பகல் வந்து தோன்றுகின்றன. எல்லா நேரங்களிலும் பூமியின் ஒரு பகுதி சூரிய ஒளியால் ஒளியூற்றும், இன்னொரு பகுதி இருளில் இருக்கும். அதே தான் எப்போவுமே வந்து சூரியனோட ஒரு சூரிய ஒளி வந்து நம்மளோட பூமியோட ஒரு ஒரு சைடில் தான் நம்மளுக்கு இருக்கும். அதோட ஆப்போசிட் சைடு எப்பவுமே எப்படி இருக்குன்னா இருட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அமாவாசை. அமாவாசை வந்து எப்படி உருவா எப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நிலவானது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வரும்போது நிலவின் ஒளிரும் பகுதி பூமியில் இருந்து தொலைவில் இருக்கிறது. எனவே சந்திரனின் இரண்டு பக்கமுமே பூமியை நோக்கி இருண்ட பக்கம் வந்து பூமியை நோக்கி உள்ளது. இந்த நிலையில் உள்ள போது பூமி அமாவாசையாக உள்ளது. சந்திரன் வந்து, அதாவது நிலா வந்து பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில வரும்போது நிலாவோட ஒளிரும் பகுதி, அதாவது சூரிய ஒளியை வாங்கி தன்னுள் இது பண்ணி அதை திருப்பி கொடுத்து நிலா, அந்த நிலாவோட ஒளிரும் பகுதி பூமியில இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கனால நம்மளுக்கு வந்து அதோட லைட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதோட இருண்ட பக்கம் தான் நம்மளுக்கு அருகில் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னா அமாவாசை உருவாகுது. பௌர்ணமி அப்போ எப்படி இருக்குன்னா அதோட இருண்ட பக்கமானது பூமியிலேருந்து தொலைவில் இருக்குது. சிம்பிள். பௌர்ணமி அப்போ நிலவோட இருண்ட பக்கம் வந்து பூமியிலேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும். அமாவாசை அப்போ பூமியோட இருண்ட பக்கம் வந்து பக்கத்தில் இருக்குது. ஸோ அதனால் அமாவாசை வருது. இருண்ட பக்கம் வந்து தொலைவில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து என்னது பௌர்ணமி வருது. தேய்பிறை காலத்தின் போது, அதாவது தேய்பிறை காலத்தின் போது உள்ள அரைநிலவு வந்து நம்ம வந்து எதை சொல்லி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா முதல் கால் பகுதின்னு அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி வளர்பிறை காலத்தில் உள்ள நிலவு வந்து மூன்றாவது கால் பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. நிலவு வந்து பாதிக்கு குறைவாக இருக்கிற பிறை ஷேப் தெரியும் தானே, அதை தான் நம்ம பிறைன்னு சொல்கிறோம். அது அரைவட்டத்திற்கு மேல் உள்ள கட்டங்களை வந்து ஒளிரும் கட்டங்களை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா கிப்பஸ்ன்னு சொல்கிறோம். வளர்ப்பிறை என்பது வளருதல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல்னு சொல்கிறாங்க. தேய்பிறை என்பது குறைதல், வெளிச்சம் குறைதல். அடுத்து நீள்வட்ட மாதிரி. நீள்வட்ட மாதிரி அதாவது என்னன்னா, கிரகங்கள் பூமியிலிருந்து எல்லா நேரங்களிலும் ஒரே தூரத்தில் இருப்பதாக நாம் கருதினால் ஒளி மாறுபாடு மற்றும் பிற்போக்கு இயக்கம் போன்றவை சாத்தியமற்றதாக இருக்கும். இந்த குழப்பத்தையா இந்த குழப்பமான நிகழ்வுகளை விளக்குவதற்கு வானியலாளர்கள் புவி மைய கோட்பாட்டில் ஒரு மாற்றத்தினை முன்வ முன்மொழிந்தனர். அது நீள்வட்ட மாதிரி.
ஆக சிம்பிள் லாஜிக் தாங்க. பூமியிலேருந்து எல்லா கோள்களும் வந்து ஒரே தூரத்தில் இருக்குன்னா நம்மளுக்கு அப்படி ஒளி மாறுபாடு, அதோட இயக்கம் எப்படி நம்மளுக்கு வந்து கன்ஃபியூ எப்படி நடக்கும்? ஸோ அந்த கன்ஃபியூஷனை நீக்கிறதுக்கு தான் நீள்வட்ட மாதிரி என அழைக்கப்படுது. அதாவது கோள்கள் எல்லாமே வந்து நீள்வட்ட இயக்கத்தில் வந்து நீள்வட்ட பாதையில தான் சுற்றி வருகிறது. அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த நீள்வட்ட மாதிரியை வந்து யாருன்னா யாருன்னா தாலமி, அதாவது கிரேக்கத்தில் உள்ள தாலமி மற்றும் ஆரியபட்டா தான் இந்த நீள்வட்ட மாதிரியை பயன்படுத்தி விண்பொருட்களோட இயக்கத்தை பற்றி இயக்கத்தை விவரிச்சாங்க. இது யாருடைய தலைமுறைகளில் வந்து மேம்படுத்தப்பட்டதுன்னா, அதாவது நீள்வட்ட மாதிரி டைகோ பிராஹே மற்றும் நீலகண்ட சோமயாஜி அவருடைய தலைமுறைகளில் வந்து தான் இந்த மாதிரி இம்மாதிரி வந்து பயன்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் சிம்பிள் தான் தொலைநோக்கி. தொலைநோக்கி கண்டுபிடிச்சவர் யாருன்னா ஹான்ஸ் லிப்பர்சே. தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யாரு? ஹான்ஸ் லிப்பர்சே. இதை வந்து முதல் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னா, வானத்தை ஆய்வு செய்வதற்கு செய்வதற்கு பயன்படுத்தியவர் தான் யாருன்னா கலீலியோ. கண்டுபிடித்தவர் ஹான்ஸ் ஹிப்பர்சே சாரி லிப்பர்சே. இவர் கலீலியோ வந்து தொலைநோக்கியை வச்சு நிறைய கண்டுபிடிச்சார். அது என்னென்னலாம் கண்டுபிடிச்சார்னு பார்த்தோம்னா, நிலவோட மலைகள், அதுக்கப்புறம் சிறிய மங்கலான நட்சத்திரம், சூரிய புள்ளி, இதெல்லாம் கண்டுபிடிச்சாரு. அடுத்து பால்வழி திரள் என்பது வானத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான நட்சத்திரத்தோட பிரகாசமான கூட்டம் தாங்க பால்வழி திரள் அப்படின்னு நிரூபிச்சார். எதை பயன்படுத்தி? தொலைநோக்கி யூஸ் பண்ணி. அடுத்து சில கோள்களை பற்றி ஆராய்ந்திருக்காரு. என்னன்னா வியாழன், சனி, வெள்ளி. வியாழனுக்கு துணைக்கோள் இருக்குது, சனிக்கு சுற்றி வளைய வளையம் இருக்குது. வெள்ளிக்கோள்களை பற்றி இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு? ஆராய்ந்திருக்காரு. சு அடுத்து சூரிய மைய கொள்கை. சூரிய மைய கொள்கைனா புவி மைய கொள்கைனா புவி மையத்தில் இருக்கும், அதை சுற்றி எல்லா கோள்களும் சொல்லுவோம். இங்கே வந்து சூரிய மைய கொள்கைனா சூரிய நட்சத்திரங்கள் மற்றும் பிற கோள்களும் பூமியை சுற்றவில்லை, ஆனால் பூமி அதான் மற்றும் பிற கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. பூமியும் மற்ற கோள்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. அந்த கோட்பாட்டை கொண்டு வந்தவர் யாருன்னா நிக்கோலஸ் கோப்பர் நிக்கசின். அதுதான் சூரிய மைய மாதிரி. அது மாதிரி சூரியன் வந்து ஒரு நட்சத்திரம் தாங்க. பல அது என்ன சொல்றாங்கன்னா பல கிரகங்களை கொண்ட ஒரு நட்சத்திரம்னு சொல்றாங்க. அதாவது ஒரு புள்ளியில் பருப்பொருள் குவிந்து அங்கிருந்து விரிவடைய தொடங்கிய நிலை, அதாவது பருப்பொருட்கள் எல்லாம் ஒரு புள்ளியில குவியுது, அது அங்கிருந்து வெடிச்சு விரிவடையுது. அந்த நிகழ்வை தான் பெருவெடிப்புங்காங்க. இதை வந்து பிக் பெங்கின் ஒரு நேரடி ஆதார ஆதாரம் ஒரே பிக் பெங்கின் ஒரே நேரடி ஆதாரம் காஸ்மிக் நுண்ணலை பின்னணி என்றழைக்கப்படும் விண்வெளியில் உள்ள ஒரு மங்கலான பிரகாசமாகவும் சொல்றார்.
ரொம்பவே ஈஸியான லெசன். இதுக்கான நம்ம கொஷின்ஸ் நம்ம பார்த்துடலாம். அந்த வீ நான் சொல்ல நான் சொல்கிற நான் சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்கள் நோட் பண்ணிட்டு வந்தாலே இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியும். உங்களோட மைண்ட்லேயும் ஃபிக்ஸ் ஆயிரும். இதோட part two series next next வீடியோஸில் நம்ம வந்து என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்போ நான் இந்த பார்ட் ஒன்குள்ளே இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண இந்த லெசன் பார்ட்டில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கான ஆன்சர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புவிமைய கோட்பாடு உருவாக்கியவர் யார்? புவிமைய கோட்பாட்டை முன்மொழிந்தவர்கள் யார்? புவிமைய கோட்பாட்டை வரையறை செய்தவர் யார்? ஆரியபட்டாவின் ஆரியபட்டியம் என்ற வானியல் நூலில் எந்த கோட்பாடு குறிப்பிடப்படுகிறது? சூரியன் மற்றும் நிலவு எதிரெதிராக நிற்கும் நாள் என்ன? வளர்பிறை தோன்றும் நேரம். தேய்பிறை தோன்றும் நேரம் என்ன? தேய்பிறை காலத்தில் அரைநிலவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வளர்பிறை காலத்தில் நிலவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிலவு பாதிக்கு குறைவாக ஒளியூட்டப்படுவது எவ்வாறு குறிக்கப்படுகிறது? சந்திரன் அரைவட்டத்திற்கு மேல் ஒளிரும் கட்டம் எவ்வாறு குறி குறிப்பி குறிக்கப்படுகிறது? நீள்வட்ட மாதிரியை பயன்படுத்தி விண்பொருளின் இயக்கத்தினை விளக்கியவர்கள் யார்? யாருடைய தலைமையில் நீள்வட்ட மாதிரி மேம்படுத்தப்பட்டது? தொலைநோக்கி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? தொலைநோக்கியை முதன் முதலில் யார் பயன்படுத்தினார்? நிலவில் உள்ள மலைகள், மங்கலான நட்சத்திரம், சூரிய புள்ளி இவற்றை தொலைநோக்கி மூலம் கண்டறிந்தவர் யார்? பால்வழி திரள் என்பது நட்சத்திரங்களின் பிரகாசமான கூட்டம் என்று தொலைநோக்கி மூலம் நிரூபித்தவர் யார்? கலீலியோ தொலைநோக்கி மூலம் எந்த கோளை சுற்றி வளையம் இருப்பதை கண்டுபிடித்தார்? கலீலியோ கண்டுபிடித்த துணைக்கோள் உள்ள கோள் எது? கலீலியோ தொலைநோக்கி மூலம் ஆராய்ந்த கோள்கள் யாவை? தொலைநோக்கியின் கண்டுபிடிப்பு கலீலியோவிற்கு எந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள உதவியாக இருந்தது? சூரிய மைய கோட்பாடு. சரியா? சூரிய மைய கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? டுவெண்ட்டி செகண்ட் கொஸ்டின் வந்து சூரிய மைய கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? ஒரு புள்ளியில் பருப்பொருள் குவிந்து அங்கிருந்து விரிவடைய தொடங்கிய நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது கொஸ்டினில் டைப்பிங் மிஸ்டேக்ஸ் இருக்குது, ஸோ அதை பார்த்துக்கோங்க. எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பல கிரகங்களை கொண்ட நட்சத்திரம் எது? நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் எந்த நாட்டு வானியலார்?
Thank you friends. இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர் நீங்கள் நல்ல வீடியோ கவனிச்சிருந்தீங்கன்னா, லெசனை கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சரையும் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் டூ சீரீஸில் நம்ம அடுத்த பார்ட்டை பார்க்கலாம். அதுக்கான கொஷின்ஸும் அப்லோட் ஆகும். ஃபார் அப்கமிங் வீடியோஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இது யூஸ் ஆகட்டும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.